ஐயா சஞ்சலப்படாத, உனக்கு எவ்வளோ இருக்கோ அம்பாள் கொடுத்துருவா. என்னையா எல்லாத்தையும். ஐயா இங்கே சுற்றுறவங்களாம் குலசாமி வேண்டிக்கங்க. குலதெய்வத்தையும் உங்களை நிற்க வச்சிருக்கு. குலதெய்வம் தான் முக்கியம் இன்றைக்கி. ஐயா அடுத்த அமாவாசைக்கு அம்பாள் தலைமாட்டில் வந்து உட்காரணும்.
சரிங்க.
சாமி உட்காந்துருக்கேன், குலதெய்வம் வீட்டில் பேசுகிறா. இப்போ நல்லா இருக்கிறீங்கய்யா, அம்பாளுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்கணும். என்னங்கய்யா இன்றைக்கி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்கும். யாராவது seivinai செய்கிறாங்க, யாராவது கழுப்பு கழிக்கிறாங்க, ரோட்டில் ஏதாவது போட்டு போனாலும் நீங்கள் தைரியம் மேலே நடந்து போகலாம். மிளகு வந்து எதுக்கு வைக்கிறதுனா துஷ்ட சக்திகளை விரட்டுறதுக்கு. ஒரு துஷ்ட சக்தி இருக்குது அப்படின்னா நம்ம ஆலயத்தை கூட்டுவாங்க. ஆலயத்தில் கூட்டு வந்து ஒரு நாள் பொழுது, அந்த ஒரு நாளில் மாற்றி கொடுக்குறோம். 8 நாளோ 10 நாளோ அதெல்லாம் வேண்டாம், ஒரு நாள் பொழுதுல. சிவாய நம்ம, நம்ம சிவாய நம்ம, என்னை பார்க்க பயிர்கள் நம்ம. இன்றைக்கி நம்ம காலையில் ஒவ்வொரு அமாவாசையும் காலையில் உடல் சுத்தின்னு ஒன்று பண்ணுறோம். நம்ம காலை பயிர் முன்னாடி வச்சு. எதுக்கு அதை உடல் சுத்தி பண்ணுறோம் அப்படின்னா, எவ்வளோ ஒரு எப்பேற்பட்ட ஒரு செய்வன் இருந்தாலும் ஒரு ஏவல் இருந்தாலும் அந்த ஏவலை கட்டோட சேர்த்து உள்ள அம்பாள் கொடுக்குறோம். நம்ம எல்லார்ட்டையும் சொல்கிறோம், உங்களை எவ்வளோ பெரிய ஏவல் இருந்தாலும் கட்டோடைக்கிறோம், ஒரு செய்வன் இருந்தாலும் கட்டோடைச்சு தரோம், ஒரு பில்லி சூனியம் இருந்தாலும் முடிச்சு தரோம். அப்படின்னா கோயிலுக்குள்ளே வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் காலையில் பித்திங்கா தேவி யாகம் நடத்துகிறோம். இந்த பித்திங்கா தேவி யாகம் நடத்தும் போது இதுக்கு பாதுகாவல் யார் வந்தீங்கன்னா கால பைரவர். யார் யார் கோயிலுக்கு வராங்களோ ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எங்கள் பைரவருக்கு ஒரு 27 எலுமிச்சம்பழம் வாங்கி அம்பாளுக்கு மாலையாக சாத்திட்டு அந்த இடத்துல உட்காந்து கேட்கும்போது வீண் போகாது. அதே மாதிரி நான் இந்த கட்டோடைக்கிறத உங்களுக்கு எப்படி காட்டணும் பார்த்தீங்களா? அந்த கட்டோடைச்சி உடல் சுத்தி பண்ணுவோம். உடல் சுத்தி பண்ணிட்டு யாகத்தில் உட்கார வைப்போம். பேயா பிசாசு குட்டிச்சாத்தையெல்லாம் உருவம் இல்லாது. நீ உருவம் வச்சுக்கிற, நீ பயப்படலாமா? பேசணும், உனக்கு என்ன வேணும் ஏது வேணும் சொல்லி நான் பண்ணித்தரேன் அப்படின்ட்டு முகத்தில் வந்து அம்பாள் கலை வச்சுருக்கணும். என்னையா இப்படியே சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க, உனக்கு பேய் பிடிச்சிருக்கு அது பிடிச்சிருக்கு, யார் யார் உனக்கு அறுத்து பலியிட சுற்றுறாங்கன்னு உன்னை பாதிக்கும், உனக்கு அரைக்கையை வச்சுருவாங்க. மூஞ்சி காலை கழுவிட்டு உன் முகத்தை கண்ணாடியில் பார், நல்லா சந்தன குங்குமம் வச்சுக்கோ, எப்படி இருக்கிறோ அதே மாதிரி தான் இருக்கணும். என்ன தான் பத்திரகாளி ராசத்து. ஐயா அடுத்த அமாவாசைக்கு அம்பாள் தலைமாட்டில் வந்து உட்காரணும்.
சரிங்க.
சாமி உட்காந்துருக்கேன், குலதெய்வம் வீட்டில் பேசுகிறா. இப்போ நல்லா இருக்கிறீங்கய்யா, அம்பாளுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்கணும். என்னங்கய்யா கஷ்டப்படுறவங்களுக்கு நாள் கிடையாது, எல்லா நாளும் நல்ல நாள் தான்.
சரி.
கையால் கழுவிக்கங்க.
வாங்க காலப்பேரிடன்னு அஷ்ட சித்துகள் கட்டுப்படுமா. இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த இடத்துல நிற்கிறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்கள் குலதெய்வம் ஒரு காரணம். அந்த குலதெய்வத்தை என்ன பண்ணணும், பரிபூர்ணமாக கூட்டு போகணுமா. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் தங்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கருவறையோ ஒரு சாமி மரமோ ஒரு ஆறோ அதெல்லாம் கிடையாது. நம்ம உடல் தான். ஆணும் பெண்ணும் யாராக இருந்தாலும் சாமி தங்குற இடம் ஒரே இடம் எதுன்னா நம்ம உடல் மட்டும்தான். இறை போகிறவன் இறைவன் சொல்லுவோம். யார் யார் இறை போகிறாங்களோ அங்கே இறைவன், யார் இறை போகிறவன் இறைவி. நம்ம கோயிலில் நம்ம உடலுக்குள்ளே மிகப்பெரிய ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுவோம்ல. இப்போ ஒரு ஆலயம் 12 வருஷத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறோம். இப்போ உங்கள் உடலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுற மாதிரி தான். இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது அங்கே உட்கார வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த தடங்கள் இருக்கக்கூடாது, எந்த காரியம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் உடலை சுற்றி பண்ணுறது. இன்றைக்கி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்கும். யாராவது செய்வனை செய்கிறாங்க, யாராவது கழுப்பு கழிக்கிறாங்க, ரோட்டில் ஏதாவது போட்டு போனாலும் நீங்கள் தைரியம் மேலே நடந்து போகலாம். ஏன்னா காலப்பேரில் இருக்கார் நம்மளை காற்று கொடுக்குறது. அது மாதிரி எந்த கோயில் போனாலும் காலப்பேருக்கு வெண்பூசணி வெட்டி விளக்கு போடுங்க. விளக்கு போட்டிங்கன்னா நம்ம உடலுக்கு ஒரு உடல் சுற்றி மாதிரி. அதே மாதிரி போகிறீங்க, ஒருத்தர் ரொம்ப நம்ம எதிரி தொல்லைப்படுத்துறியான், சண்டை போடுறியான், வைக்க முடியல, அவனை போய் அழிக்க முடியல செய்யலைன்னா கூட நீங்கள் தண்டிச்சிங்கன்னா கொலை. காலப்பேர் விட்டு அவனுக்கு ஒரு புத்தியை கொடுப்பேன், அவனுக்கு என்ன தேவை பண்ணி கொடுப்பேன். அப்படி பண்ணி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 முட்டை வைங்க, மிளகு வைங்க. மிளகு வந்து எதுக்கு வைக்கிறதுனா துஷ்ட சக்திகளை விரட்டுறதுக்கு அதே மிளகு வைக்கிறது. அதே மாதிரி நம்மளுக்கு தெரியாமல் ஏதாவது பலி கொடுத்துருந்தாங்கன்னா கரு பலி அப்படின்னா நம்ம முட்டையாக கொடுக்குற. காலப்பேரும் அவங்க என்ன பலி வேணால் கொடுத்துக்கிட்டோம், என்ன வேணால் வச்சு இது பண்ணிக்கிட்டோம், உங்ககிட்ட கொடுக்குறது வந்து நான் இதை கொடுக்குறேன் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி இப்போ தொடக்கம் பண்ணுறவங்க வந்து ஒதுங்கி வச்சு நின்னுங்க. அப்படியே
என்ன லட்சுமணன் போவா காணோம்.
குலசாமி போயிட்டியாம்பா, நம்ம குலசாமி போக முடியுமா?
ஆ.
நம்ம குலசாமி பத்திராளிதே, ஆளுங்கதே நம்ம குலசாமி.
ஆ, கை கால் கழுவிட்டு
இப்படி இப்படி போகுது, இப்போ இப்படி போகுது, இப்படி போயிரு தம்பி.
இல்ல.
இன்றைக்கி எல்லாருமே என்ன பண்ணுறோம், seivinai எடுக்கிறோம், கட்டுடைக்கிறோம், ஒரு நடக்காத காரியம், ஒரு தொழில் சம்மந்த காரியம் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்றாங்க. நம்ம கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கு முன்னாடி எப்பேற்பட்ட செய்வனாலும் சரி, எப்பேற்பட்ட பேய் விட்டுனாலும் சரி, ஒரு துஷ்ட சக்தி இருக்குது அப்படின்னா நம்ம ஆலயத்தை கூட்டுவாங்க. ஆலயத்தில் கூட்டு வந்து ஒரு நாள் பொழுது, அந்த ஒரு நாளில் மாற்றி கொடுக்குறோம். 8 நாளோ 10 நாளோ அதெல்லாம் வேண்டாம், ஒரு நாள் பொழுதில் இந்த காலபைரவர் சன்னதியில் ஒரே ஒரு 24 எலுமிச்சை மரத்தில் நடத்தி கொடுத்துருவாங்க. எவ்வளோ பெரிய கட்டு தான் உடச்சி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லோருமே வந்து மாயல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா கோயிலுக்கு போகிறோம், எல்லாம் வரோம். எங்கள் கோயில் என்ன ஒரு விசேஷம்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் பிரித்திங்க தேவி ஆகும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் காலப்பேருக்கு விசேஷமான பூஜை. இந்த விசேஷமான பூஜைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு இன்றைக்கி ஒரு 50-60 பேர் வந்தாங்கன்னா 60 பேர் யாகத்தில் கலந்துக்கிறாங்க அப்படின்னு, அந்த யாகத்தில் கலந்துக்கிறதுக்கு என்ன பலன் கிடைக்குது, யாகத்தில் கலந்துக்கிட்டவங்க என்ன பலன் கொடுத்துருக்குற அம்பாள் அப்படின்னா, இங்கே நாங்கள் பண்ணுற யாகமே வந்து பார்த்திங்கன்னா பிரித்திங்கா தேவி யாகம். பிரித்திங்கா தேவி யாருன்னா அதர்வன காளி. அதர்வன காளிகிட்ட போய் எது கேட்டாலும் கொடுப்பாளாம். அதர்வன காளி எது கேட்டாலும் கொடுப்பா. அப்படி ஒரு யாகம் பிரித்திங்கா தேவி யாகம் நடத்துகிறோம். இந்த யாக வேலையில் முக்கியமாகவே ஒரு seivinai கட்டு உடைக்கிறது யாகம். ஒரு பில்லி இருக்குது, நம்ம போய்கிட்டே இருக்கிறோம், எல்லா கோயிலும் வந்து வச்சுக்கிறீங்க, எதுவுமே சரியில்லை அப்படின்னு. அதே மாதிரி ஒரு ஏவலை விட்டுருக்காங்க, ஐயா தொழில் சம்மந்தம் இல்லை, என் கூடயே 8 வருஷம் 10 வருஷம் இருக்குன்ட்டு. இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க எத்தனை பேர்த்துக்கு நம்ம அது பண்ணிருக்கிறோம் வச்சுக்கிறோம். ஆனால் அவங்க முகம் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அது மாற்றின பிறகு கோயிலுக்குள்ளே எப்படி வந்து உட்காந்துக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க, அந்த ஒரு நொடி பொழுது இந்த யாகத்தில் கலந்துக்கிட்ட போது ஒரு நொடி பொழுது வந்து பார்த்திங்கன்னா சகல கட்டை உடச்சிக்கிட்டே போகிறாங்க. இது நம்ம கோயிலில் வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து நடந்த பிறகு தான் சாமி செய்வாங்க. எல்லா கோயிலும் அது வேணும் இது வேணும்லாம் கேட்க மாட்டாங்க. எங்கள் கோயிலில் எப்பேற்பட்ட செய்வனாலும் சரி, பிள்ளைனாலும் சரி, ஒரு துஷ்ட சத்தியாலும் சரி, மொத்தத்துக்கு ஒரு 500 ரூபா தான் செலவு. அந்த எல்லையை நிற்கணும் அமாவாசைக்கு. இந்த அமாவாசைக்கு எதுக்கு இவ்வளோ கூட்டம் வருது, இந்த அமாவாசைக்கு ஏன் ஜனம் வராங்க, இந்த அமாவாசையில் என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு அமாவாசையும் நாங்கள் பத்தெட்டு பண்ணுற யாகம் வளர்த்துறோம். அந்த பத்தெட்டு பண்ணுற யாகத்தில் அம்பாள்கிட்ட எல்லோரும் வாங்கிட்டு தான் போவாங்க. எவ்வளோ பெரிய கட்டு உடச்சிட்டு போவாங்க. நடக்காத தொழில், முடியாத தொழில், தொழிலே நடக்க மாட்டேங்குதுங்க, எனக்கு பக்கமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஒரு தடவை அம்பாளை வந்து பாருங்கள், இந்த காலபைரவரை பாருங்கள், நடத்தி கொடுத்த பிறகு சாமி செய்யலாம். இன்றைக்கி எல்லாம் உடல் சுத்தின்னு ஒன்று பண்ணணும். பார்த்தீங்கன்னா இத்தனை பேர்த்துக்கு உடல் சுற்றினா ஒரு கோயிலுக்கு போகும்போது முன்னாடி போய் கோயில் முன்னாடி ஒரு பரிகாரம் பண்ணுறாங்க, உடல் சுத்தின்னு சொல்லுவாங்க. எந்த யாகசாலை பண்ணுறோம், எந்த யாகத்தில் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு உடல் சுத்தி பண்ணி பிள்ளையார் பூஜை, பிள்ளையாருக்கு அரும்புல் வச்சு தான் நம்ம யாகத்தில் உட்கார வைக்க சொல்லுவோம். இன்றைக்கி எவ்வளோ செய்வன பிரச்சனை, எவ்வளோ கட்டுவடைக்க பிரச்சனை, எல்லாம் வர்றவங்க ஃபுல்லாகவே எனக்கு செய்வனை செஞ்சிட்டாங்க, எனக்கு கட்டுவடைக்கலை, நான் எல்லா கோயிலுக்கு போயிட்டேன், ஒரு பரிகாரம் நடக்கலை, ஆனால் இந்த ஆலயத்துக்கு வந்து பாருங்க எனக்கு எல்லாமே கிடச்சிருக்கு அப்படின்னா, நாங்கள் யார் எவ்வளோ பெரிய செய்வனும் சரி, துஷ்ட சத்தும் சரி, இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு ஏவலாக இருந்தாலும் சரி, ஒரு பில்லியமாக இருந்தாலும், சூனியம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பேயாக இருந்தாலும் நாங்கள் இங்கே முன்னாடி நிப்பாட்டுருவோம் காலபைரவர். எங்கள் காலபைரவரே வந்து பார்த்தீங்கன்னா காற்று கொடுக்குற காலபைரவர் தான். அவர்கிட்ட வந்து உடல் சுத்தி பண்ணி அவங்கள ஒரு கை காலை கழுவி வச்சு இங்கே விட்டுட்டு அரும்புல் வச்சுட்டு யாகத்தில் உட்காருவோம். இது நம்ம கோயிலோட தனி சிறப்பு. நம்ம ஈசான புத்து இன்றைக்கி ராகுகேது பரிகாரத்துக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு நாகதோஷம் இருக்கிறவங்க, ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க நம்ம கோயிலில் விசேஷமான பூஜை இன்றைக்கி சிவராத்திரிக்கு அதுமா இன்றைக்கி அமாவாசை பூஜை பண்ணுறோம். இந்த பூஜை எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு திருமண தடங்கை, ஒரு நடக்காத திருமண தடங்கள், ஒரு ஆண் பெண்ணுக்கு ஒரு நாகதோஷம் இருக்குங்க, ஒரு பரிகாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஒரு செவ்வாய் தசை இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேதுனால நாங்கள் பயன்படாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கோயிலில் ஈசான புத்து பார்த்துருப்பீங்க, எப்படி ஒரு அலங்காரத்தில் ஈசான புத்து. இந்த ஈசான புத்தில் கேட்குறத கொடுக்குறது ஈசான புத்து தான். ஈசான புத்து கேட்கறத கொடுத்தா நம்ம கோயிலில் சிவன் கோயிலில் கொடிமரம் கிடையாது, நந்திக்கு பூஜை கிடையாது. ஏன்னா ஈசானம் பார்த்தா புத்து பார்க்கணும், புத்து பார்த்தா சிவனை பார்க்கணும். அப்படி ஒரு கோயில் நம்ம கோவில். இந்த கோயிலில் தடங்கலான காரியம் எதுவும் கிடையாது. இந்த ஆலயத்தில் வந்து இந்த ஈசானத்தில் எது கேட்டாலும் கொடுக்குமா.